ரீ ரிலீஸ் படங்களுக்குன்னே ஒரு தனி பிஸ்னஸ் இன்றைய தமிழ் சினிமாவில் வந்துடுச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் ஏற்கனவே 20 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தவங்க, 15 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தவங்கலாம் திரும்ப அந்த படத்தை நாஸ்டால்ஜியா ஃபீலிங்காக பார்த்து கொண்டாடுறது நடக்குது. இன்னொரு பக்கம் அந்த படங்களை சின்ன குழந்தையாக இருக்கும்போது டிவியில் மட்டுமே பார்த்த இந்த 2K kids வளர்ந்ததுக்கப்புறம் தியேட்டரில் போய் பார்த்து அந்த படத்தை வைப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தியேட்டருக்கு வர்றதும் தொடர்ந்து நடந்தது. ஏகப்பட்ட படங்கள் பார்த்தீங்கன்னா ரீரிலீஸ் செய்யப்பட்டு மிகப்பெரிய வசூலை குவிச்சிருக்கு, கோடிக்கணக்கில் வசூலை குவிச்சிருக்கு. கில்லியை பற்றி சொல்லவே தேவையில்லை. ஸோ இது மாதிரியான படங்கள் போது தொடர்ந்து vijay படங்கள் ரீலீஸ் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா, அவர் இனிமேல் சினிமாவில் நடிக்க மாட்டேன், ஜனநாயகன் தான் என்னுடைய கடைசி படம் அப்படின்னு சொன்னது தான் மிக முக்கிய காரணம். அதால் விஜயோட முந்தைய வெற்றி படங்கள், ரசிகர்கள் கொண்டாடிய படங்களை திரும்ப திரும்ப ரீலீஸ் பண்ணுறாங்க. அதில் நமக்கே தெரியும், இப்போது கலைப்புலி தானூர்கள் அவருடைய சச்சின் படத்தை வந்து ரீலீஸ் பண்ணார். இந்த படத்துக்கு அமோகமான வரவேற்பு கிடைச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனால் ajith படமான good bad ugly தியேட்டர்ஸில் ஓடிட்டு இருக்கும்போது இந்த படமும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் கோல வச்சுது. குறிப்பாக 2K kids எல்லாம் விஜயோட ரொமான்டிக்கான க்யூட்டான பல விஷயங்கள்லாம் செமையாக இருக்குது, எங்களுக்கு வந்து டைம் போனது தெரியல, இந்த படத்தை மறுபடியும் மறுபடியும் தியேட்டரில் பார்க்கணும்னு தோணுன்னு பயங்கரமாக பில்டப் பண்ணுறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை கலைப்புலி தானு ரிலீஸ் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் இப்போவே சில பல கோடிகளை வந்து வசூல் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக இன்னொரு vijay படத்தையும் ரீரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தானவர்கள் முறையாகவே அறிவிச்சிட்டாரு. எங்கே அப்படின்னா சென்னையில் பிரபலமான கமலா தியேட்டர் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. இங்கே தான் சச்சின் படத்தோட ரிலீஸ் ப்ரோக்ராம் நடந்துச்சு. அப்போது ரசிகர்கள்லாம் பயங்கரமாக கொண்டாடினாங்க. கலைப்புலி தானுவும் கலந்துக்கிட்டாரு. அந்த டைமில் தான் கலைப்புலி தானவர்கள் என்ன சொன்னார்னா, இந்த வருடம் ஏப்ரல் 18 எப்படி சச்சின் படத்தை ரிலீஸ் பண்ணணும், அதே மாதிரி நான் விஜயை வச்சு இன்னொரு படத்தையும் நான் எடுத்திருக்கேன். அந்த படத்தின் பெயர் தெறி. அது பார்த்தீங்கன்னா 2016வது வருடம் ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டுக்கு தான் ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட அடுத்த வருடம் அந்த படம் ரிலீஸ் ஆகி 10 வருஷம் ஆகுது. அதை கொண்டாடும் விதமாக அடுத்த வருடம் ஏப்ரல் 14 வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெறி படத்தை நான் ரீலீஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ சச்சின் எப்படி ஒரு ஃபெஸ்டிவலோ அது மாதிரி தெரியும் பார்த்தீங்கன்னா அடுத்த வருட தமிழ் புத்தாண்டில் மிகப்பெரிய ஃபெஸ்டிவலாக அவருடைய ரசிகர்களால் கொண்டாடப்படும். பல கோடிகளை வசூல் பண்ணுங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த வருடம் எப்படிலாம் தெறி படத்தை ரசிகர்கள் கொண்டாட போகிறாங்க அப்படின்னு.